நான் என்ன செய்வது என்று கலங்கி போய் காலையில் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வந்து உங்கள் இருதயத்திலே பேசுகிறார். இதுதான்ப்பா நீ செய்ய வேண்டியது, இதுதாம்மா நீ செய்ய வேண்டியது, குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, இன்னும் வேலையில் செய்ய வேண்டியது, ஊழியத்தில் செய்ய வேண்டியது என்று ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்பொழுதும் பேசுவார், பேச போகிறார். அதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, இதுவும் சேனைகளின் கர்த்தராலே உண்டாகிறது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருகிறார். ஆலோசனையில் ஆச்சரியமானவைகளை நீங்கள் ஆண்டவரிடமிருந்து அறிந்து கொள்ளும்படி ஆண்டவர் கிருபை செய்கிறார். நான் என்ன செய்வது என்று கலங்கி போய் காலையில் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் வந்து உங்கள் இருதயத்திலே பேசுகிறார். இதுதான்ப்பா நீ செய்ய வேண்டியது, இதுதாம்மா நீ செய்ய வேண்டியது, குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியது, இன்னும் வேலையில் செய்ய வேண்டியது, ஊழியத்தில் செய்ய வேண்டியது என்று ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்பொழுதும் பேசுவார், பேச போகிறார். அதற்காக ஸ்தோத்திரம். அந்த வழிகள் ஆச்சரியமாக இருக்கும். ஏதாவது சின்ன காரியம்தான் சொல்லிக் கொடுப்பார், ஆனால் அதை செய்யும் பொழுது அது ஆச்சரியமாக இருக்கும். ஜனங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எங்கிருந்து இவனுக்கு இந்த ஞானம் வந்தது? இயேசுவை பார்த்தவர்கள் என்ன சொன்னார்கள்? பன்னிரண்டு வயதிலே அவர் பேசின ஞானத்தை அவர்கள் கேட்ட பொழுது எங்கிருந்து இவருக்கு ஞானம் வந்தது? எங்கிருந்து ஞானம் வந்தது? ஆம், ஆண்டவருடைய ஞானம். அந்த ஞானத்திற்காக அவரிடம் கெஞ்சுங்கள். ஆண்டவரே, உமது ஆலோசனை எனக்கு தாரும் சாமி. மனுஷ ஆலோசனை அல்ல, என்னுடைய ஆலோசனை அல்ல, உமது ஆலோசனை எனக்கு வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்கள். இப்பொழுது ஆச்சரியமான அவருடைய ஆலோசனையை ஆண்டவர் கொடுப்பார். அப்பொழுது உங்கள் செயல் மகத்துவமானதாக இருக்கும். மகத்துவமான செயலை நடத்துவீர்கள். You will accomplish much greater things, higher things than anybody else. உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவீர்கள். அதான் இந்த வருஷத்தின் ஆசீர்வாதம். அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. சகாய எட்வின் தூத்துக்குடியிலிருந்து இந்த சாட்சியை எங்களுக்கு எழுதியிருந்தார்கள். என் பெயர் சகாய எட்வின் கெனிட்டா. என் கணவர் பெயர் சகாயராஜ். என்னுடைய உறவினர்கள் என்னை எட்வின் என்று தான் அழைப்பார்கள்.
என் பேர் சகாய எட்வின் கெனிட்டா. என் புருஷன் சகாய ராஜா. என் மக வந்து சகாய ரோஜா.
வீட்டில்
எட்வின் தான் என் பேர். எட்வின் தான் எல்லாரும் என்னை கூப்பிடுவாங்க.
என் கணவர் ஒரு மீனவர். ஃபைபர் படகு மூலம் மீன் பிடித்து வருகிறார். ஆரம்ப நிலையில் நன்றாக போய்கொண்டிருந்த எங்களின் வியாபாரம் பெரும் நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பித்தது. இதனால் எங்களின் நிதி நிலை மோசமாகிவிட்டது. எங்கள் மகளுக்கு படிக்க வைக்க கூட பணம் எங்களுக்கு இல்லாமல் போனது. மிகுந்த வேதனை, மிகுந்த கண்ணீர். என்னுடைய கணவர் தனது படகை விட்டுவிட்டு தினக்கூலிக்கு வேறு படகுகளில் வேலை செய்ய தொடங்கினார். இதிலும் எங்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கவில்லை. படகுக்கு வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அன்றாட செலவுகளுக்குமே பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டோம். நாங்கள் போதுமான சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் கண்ணீருடன் வாழ்ந்து வந்தோம். இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடத்திலே சாயர்புரம் என்ற ஊரிலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு நாங்கள் குடும்பமாக வந்திருந்தோம்.
அப்போ நான் மிகுந்த பாரத்தோடு செபிச்சேன். அப்போ கடன் பிரச்சனை தீரணும்னு நான் ஏசப்பாட்ட வேண்டிகிட்டே இருக்க சொல்ல பிரதர்ஸும் எங்கள் கூட கடன் பிரச்சனையோட எட்வின்னு சொல்லி
நீங்கள் சொன்னீர்கள், எட்வின்
எட்வின், கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது.
மேலும் நீங்கள் சொன்னீர்கள், கடன் பிரச்சனையில் உள்ள அனைவரையும் ஆண்டவர் விடுவிக்கிறார். நான் எப்படி வாழ்வேன், எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லையே என்று சொல்லும் அனைவரையும் ஆண்டவரின் வல்லமை தொடுகிறது என்று தீர்க்க தரிசனமாக சொன்னீர்கள்.
இன்று கடன் பிரச்சனையினால் தவிக்கும் ஒவ்வொருவரையும் இயேசு விடுதலை செய்ய போகிறார். நம்பிக்கையே இல்லையே எனக்கு, நான் எப்படி வாழப்போகிறேன் என்று தவிக்கும் ஒவ்வொருவர் மீதும் கிறிஸ்துவின் வல்லமை இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறது.
மீண்டும் நீங்கள் என் பெயரை சொல்லி, எட்வின், கடவுளின் வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது, இயேசுவின் பெயரில் சுதந்திரமாக இனி வாழுங்கள் என்று சொல்லி ஜெபித்தீர்கள்.
எட்வின், கடன் வாங்கி கடன் வாங்கி எவ்வளவு நாள் நான் வாழ்வது என்று சொல்லும் எட்வின், இப்பொழுது விடுதலையாகுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன்.
எவ்வளோ சரியாக இருக்குது பாருங்க. இவங்க வீட்டில் இவங்க பேர் சகாய என்று இருந்தாலும் அவங்க வீட்டில் செல்லமாக எட்வின் எட்வின் தான் கூப்பிடுவாங்க. கர்த்தர் அதே பேரை சொல்லி அவங்க பிரச்சனையை சொல்லி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்க.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எட்வின் எங்கள் வீட்டில் சொல்லுதை போலே கூப்பிட்ருக்காங்க. கடவுளுக்கு ஸ்தோத்திரம்.
அதன் பின் சில நாட்களிலேயே சொந்தமாக படவில் மீன்பிடிக்க ஆரம்பித்தார். என்ன சந்தோஷம், என்ன ஆச்சரியம்!
அப்புறம் என் புருஷனுக்கு கடல் தொழில் ஆசீர்வாதம் கிடைச்சது. நல்ல தொழில் முன்னேற்றம், கடமெல்லாம் தீர்ந்தது.
Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. பன்னிரெண்டாம் வகுப்பு தான் படித்திருக்கிறேன். ஆனால் கடவுள் எனக்கு அரசு வேலையை இப்பொழுது கொடுத்திருக்கிறார்.
இப்பொழுது கடன் ஏதுமின்றி மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் செய்த அற்புதமான ஆச்சரியத்திற்காக, அதிசயத்திற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம். டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பிரியமானவர்களே, உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, தயவு செய்து சுவாமி, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தகப்பனே, உமது பிள்ளைகளுக்கு எல்லாம் போயிருந்தாலும் அத்தனையும் தாரும் அப்பா, அத்தனையும் தாரும். ஆச்சரியமாக இதை செய்யும், ஆச்சரியமான ஆலோசனையை கொடுத்து நடக்க வேண்டிய வழியிலே நடத்தி அவர்களுக்கு செழிப்பான காலங்களை தாரும். என்று எல்லாம் மாறட்டும், பாக்கியமும் பலனும் வரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.